நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலைவாய்ப்பகங்கள் மூலமாக நிரப்பப்படுகின்ற அரசு வேலைவாய்ப்பில் முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு முன்னுரிமை அப்படின்னு வந்து ஏற்கனவே வந்து ஜிஓ பாஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு உண்டான வழிகாட்டு நெறிமுறை வந்து இப்போ வந்து விட்டுருக்காங்க. சரிங்களா? இந்த வழிகாட்டு நெறிமுறை என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலமாக நம்ம வந்து முன்னுரிமை கோரலாம் முதல் தலைமுறை பட்டதாரிக்கு. அதுக்குண்டான நெறிமுறைகள் என்ன அப்படிங்கிறத தான் வந்து வெளியிட்டிருக்காங்க அரசு. அதை தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? எல்லாமே ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கணும். அதோட விவரம் வந்து என்னென்ன தேவை அப்படிங்கிற விவரத்தை வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? விண்ணப்பிக்க இது நபர்கள் யார் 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 வந்து எலிஜிபிள் அப்படிங்கிற விவரத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதுதான் இந்த அரசாணை வழிகாட்டு நெறிமுறை. பாருங்கள், அது என்ன சொல்லியிருக்குன்னா, ஒன்று, ஒரு குடும்பத்தில் கல்வி கட்டண சலுகையினை பயன்படுத்தி முதலில் பட்டப்படிப்பில் சேர்வரை எக்ஸ் என்றும், அதே குடும்பத்தில் கல்வி கட்டண சலுகை இல்லாமல் இரண்டாவது பட்டப்படிப்பில் சேர்வரை ஒய் என்றும் கொள்ளலாம். சரிங்களா? எக்ஸு ஒய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்வி கட்டண சலுகையினை பயன்படுத்தி எக்ஸ் என்பவர் பட்டப்படிப்பில் சேர்ந்து அவர் பட்டப்படிப்பினை முடிக்கவில்லை. அடுத்த நபர் ஒய் கல்வி கட்டண சலுகை இல்லை என்றாலும் அவர் முதலில் பட்டப்படிப்பினை முடித்திருக்கிறார் எனில் ஒய் என்பவருக்கு first graduate certificate வழங்கி வேலை வாய்ப்பில் முன்னுரிமை வழங்கலாம். சரிங்களா? யார் கிராஜுவேட்டில் ஒரே குடும்பத்தில் யார் ஃபஸ்ட் முடிக்கிறாங்களோ அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதலில் கட்டண சலுகை பெற்று பட்டப்படிப்பில் சேர்ந்து ஒய் பின்னர் பட்டதாரி ஆகிறார் எனில் first graduate certificate Y என்பவருக்கு வழங்கலாம். சரிங்களா? அதான் ஃபஸ்ட்டு யார் கிராஜுவேட் முடிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் முதல் பட்டதாரி சான்று அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பட்டப்படிப்பில் முன்ன சேர்ந்திருந்தாலும் யார் முதல்ல முடிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் first graduate certificate. முதலில் கல்வி கட்டண சலுகையினை பயன்படுத்தி 4 வருடங்கள் அல்லது அதற்கு மேற்பட்ட தொழிற்கல்வி மருத்துவ படிப்பில் சேர்கிறார். ஒய் அடுத்த ஆண்டில் 3 வருட பட்டப்படிப்பில் சேர்ந்து எக்ஸுக்கு முன்னரே பட்டதாரி எனில் யாருக்கு first graduate certificate வழங்கப்பட வேண்டும்? எக்ஸ் அல்லது இது யார் முதலில் பட்டப்படிப்பு முடித்தாரோ அவருக்கு தான் வழங்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ் மற்றும் ஒய் இருவரும் ஒரே ஆண்டில் பட்டப்படிப்பு முடித்திருந்தால் தேர்ச்சி அடைந்த மாதத்தை கணக்கில் கொண்டு முதலில் முடித்தவருக்கு வழங்கலாம். அதான் ஃபஸ்ட்டு யார் ஒரே குடும்பத்தில் இருந்தால் கூடமே யார் வந்து ஃபஸ்ட்டு டேட்டு மந்த்து எல்லாம் கணக்கிட்டு யார் முன்ன முடிக்கிறாங்களோ அவர்களுக்கு தான் ஃபஸ்ட்டு கிராஜுவேட் அப்படின்னு வந்து கொடுக்கணும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, என்னென்ன அப்ளை பண்ண தேவை அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிடுறேன்.
முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ் பெறுவதற்கு வயது வரம்பு ஏதும் இல்லை. முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ் பெறுவதற்கான ஆண்டு வரையறை கிடையாது. மேலும் எந்த ஆண்டு பட்டப்படிப்பு முடித்திருந்தாலும் முதல் தலைமுறை பட்டதாரியாக இருக்கும் பட்சத்தில் இச்சான்றிதழ் பெற தகுதியுடையவராகிறார். சரிங்களா? தொலைதூர கல்வி மற்றும் திறந்த வெளி கல்வி பயின்று முதல் தலைமுறை சான்றிதழுக்கு விண்ணப்பித்தவர் கீழ்காணும் நிபந்தனைகள் பெற்றிருக்க வேண்டும். சரிங்களா? பள்ளி இறுதித் தேர்வு, பள்ளி மேல்நிலை கல்வித் தேர்வு, +2 ஆகியவை தேர்ச்சி பெற்ற பின் தொலைதூர கல்வி திறந்தவெளி பல்கலைக்கழகங்கள் பட்டயம், பட்டம், முதுகலை பட்டங்களை மட்டும் பொதுப்பணிகளின் நியமனத்திற்கு பதவி உயர்வு அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. இதனை கருத்தில் கொண்டு முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ் வழங்கலாம். அதாவது 10+2+3 அந்த மெத்தடில் இருக்கணும், அதை வந்து சொல்லியிருக்காங்க. அது இ சேவை மையத்தில் தான் விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பொது இ சேவை மையத்தில் முதல் தலைமுறை பட்டதாரி வந்து யார் தகுதியுடையவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் சுயநிதி தொழிற்கல்வி பயிலும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த பட்டதாரிகளே இல்லாத குடும்பத்தைச் சேர்ந்த முதல் பட்டதாரி மாணவ மாணவியர் வேலைவாய்ப்பகங்கள் வழியாக மேற்கொண்ட அரசு பணியிடங்களில் முன்னுரிமை பெறுவார். முதல் பட்டதாரி சான்று பிற குடும்ப நபர்கள் என்பது சம்மந்தப்பட்ட குடும்பத்தில் உள்ள தந்தை, தாய் அவர்களின் பெற்றோர் மற்றும் மாணவன் மாணவியின் உடன்பிறப்புகளை குறிக்கும். சமர்ப்பிக்க வேண்டிய ஆவணம் என்னென்னா, புகைப்படம், முகவரிக்கான சான்று, மனுதாரரின் மாற்றுச் சான்றிதழ், வேலைவாய்ப்பு அட்டை, கல்வி கட்டண சலுகைக்காக வேலைவாய்ப்புக்காக விண்ணப்பிப்பவர், மனுதாரர் மற்றும் பெற்றோரின் உறுதிமொழி படிவம், பெற்றோரின் பள்ளி மாற்றுச் சான்றிதழ். சரிங்களா? இதெல்லாம் சமர்ப்பிக்கப்பட வேண்டிய ஆவணங்கள். சரிங்களா? அதோடு பாருங்க, கீழே கொடுத்துருக்காங்க குடும்ப அட்டை, மனுதாரரின் கல்விச் சான்றிதழ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. இ சேவை ஆன்லைனில் விண்ணப்பிக்கணும். மேற்படி விண்ணப்பங்கள் கிராம நிர்வாக அலுவலர் விசாரணைக்கு பின் வருவாய் ஆய்வாளருக்கு அனுப்பப்படும். கிராம நிர்வாக அலுவலர் வருவாய் ஆய்வாளர் சமர்ப்பிட்ட ஆவணங்களை சரிபார்த்தோம், கள விசாரணை மேற்கொண்டோம் விண்ணப்பத்தினை ஏற்கோ திருப்பி அனுப்புவோம், நிராகரிக்க தகுந்த காரணங்களுடன் மண்டல துணை வட்டாட்சியருக்கு ஒரு வார காலத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டும். வருவாய் ஆய்வாளரின் அறிக்கை கிடைக்கப்பெற்ற ஒரு வார காலத்திற்கு மண்டல துணை வட்டாட்சியர் சான்று, யார் சான்று வழங்குறாங்கன்னா மண்டல துணை வட்டாட்சியர் சான்றிதழ் வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது குறுஞ்செய்தி மெசேஜ் வந்து உங்கள் மொபைலுக்கு வந்து மெசேஜ் வந்தவும் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதே போல் மேல்முறையீடு பண்ணுறது 60 நாட்களுக்குள் விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. நிராகரிக்கப்பட்டது. 60 நாட்களுக்குள் வருவாய் கோட்டாட்சியர் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிராகரிக்கப்பட்டது. அதே போல் மனுதாரர் தவறான தகவல் அளிக்கும் பட்சத்தில் நடவடிக்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
சரி, ஓகே, இதான் இதில் இருக்கக்கூடிய தகவல். சரிங்களா? முதல் தலைமுறை பட்டதாரி அரசு வேலை வாய்ப்புகளில் முன்னுரிமை அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு உண்டான வழிகாட்டு நெறிமுறைகள் இது. இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கும். மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.